வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை, அக்டோபர் 28. தலைப்பு: இனிமையான வாழ்விற்கு இன்றியமையாத சாதனம். மனித வாழ்வுக்கு இறை உணர்வு மிகவும் அவசியமானது. இறை உணர்வு என்பது நம்பிக்கை. அது என்ன நம்பிக்கை என்றால், ஒரு பெரிய சக்தியானது பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அது என்னுள்ளும் இருக்கத்தானே வேண்டும். நான் பிறப்பதற்கு முன்னேயும் இருந்தது, எனக்கு பின்னாலேயும் இருக்கும். அந்த சக்தி முன்னும் பின்னுமாக எல்லா இயக்கங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்றால், இப்பொழுதும் எப்பொழுதும் அது ஊடுருவி நிறைந்து இயங்கிக் கொண்டுத்தானே இருக்கும். இவ்வாறு நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி முழுமையாக இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கையின் மேல் செயல்களை ஒழுங்கு செய்து கொள்வது தான் மதம் என்பதாகும். அதற்கும் மேலாக எவ்வாறு அந்த பரம்பொருள் நிறைந்த ஒன்று, மாறாத ஒன்று, எல்லாவற்றையும் சரியாக இயக்கிக் கொண்டிருக்கிறது, அது நமக்குள்ளாக எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, நாமாக எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று அறிந்து அதிலேயே உறைந்து அதுவே தானாக தானே அதுவாக இருப்பதுதான் ஞானம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.